இங்க பாரு குருவிங்களா, அம்மா போய் இரை தேடிட்டு வர வரைக்கும் ரெண்டு பேரும் பத்திரமா இங்கேயே இருக்கணும், சரியா? எங்கேயும் போக கூடாது. அம்மா சீக்கிரமாவே வந்துடுறேன்.
சரிங்கம்மா, நீங்க வர வரைக்கும் நாங்க எங்கேயும் போக மாட்டோம், இங்கேயே தான் இருப்போம். நீங்க சீக்கிரமா வந்துருங்க.
சரி டிங்கு மிங்கு, பத்திரமா இருங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், வெளியே எங்கேயும் போக கூடாது, சரியா? அம்மா சீக்கிரமாவே இரைய கொண்டு வந்துடுறேன்.
ஏய் டிங்கு, வாடி, நம்ம வெளியே போய் அம்மா வரதுக்குள்ள சுத்தி பார்த்துட்டு வருவோம். இந்த காட்டுக்குள்ள எவ்வளவு இடம் இருக்கு தெரியுமா? நிறைய இடம் இருக்கு, வாடி போவோம்.
இங்க பாரு, வெளியே அம்மா போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத நீ பண்ணிட்டு இருக்க. இங்கே இரு, எங்கேயாவது போய் மாட்டிக்காத, பம்பளை மாட்டிக்குவ.
நான் சொன்னாலாம் கேட்க மாட்டேன். நீ வரலைன்னா போ, நான் கண்டிப்பா இப்ப போகதான் போறேன். நீ இங்கேயே கடா, நான் வரேன். அம்மாட்ட சொல்லிடாத, சீக்கிரமாவே வந்துருவேன்.
எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இது எங்கே போய் முடியுன்னே தெரில. டிங்கு, அம்மா கிட்ட கச்சேரி தான் உனக்கு இன்னைக்கு. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.
இந்த டிங்கு கூப்பிட்டா வரவே மாட்டேங்கிறா. இந்த காட்டுல சுத்தி பார்க்க எவ்வளவு இடம் அழகழகா இருக்கு. டிங்குக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இன்னைக்கு நான் நல்லா என்ஜாய் பண்ண போறேன்.
என்ன இன்னைக்கு காலையில இருந்து பசியாவே இருக்கு. ஒரு பறவை கூட நம்ம கண்ணில் சிக்க மாட்டேங்குதே. ஆ, என்ன பண்றது? பேசாம நாமளே தேடி அலைய வேண்டியதுதான்.
ரொம்ப பசிக்குது. இதுக்கு மேல என்னால ஒரு எட்டு அசைய முடியாது. எப்படியாவது ஏதாவது இரைய தேடி சாப்பிடணும். அம்மா, அம்மா.
ஆஹா, நம்ம இறைய தேடி போலான்னா நம்மளை தேடியே இறை வருதே. சரி, இன்னைக்கு இந்த குருவியை நாம போட்டு சாப்பிட வேண்டியதுதான். எனக்கு கிடைச்சதுப்பா.
ஐயோ, என்னது இது? இந்த கழுகு நம்மளையே பாக்குதே. ஒருவேளை இது நம்மள புடிச்சு சாப்பிட்டுருமோ? அம்மா, என்ன பண்றது? எப்படி நம்ம இந்த இடத்தை விட்டுட்டு தப்பிக்க போறோம்னு தெரியல. கடவுளே, அம்மா, அம்மா. இல்ல, சீக்கிரமா இங்கிருந்து பறந்துட வேண்டியதுதான்.
ஏய் குருவி, உன்னை இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போக இப்ப விட மாட்டேன். பாக்குறியா நீ என் வயித்துக்குள்ள எப்படி போறேன்னு? என்கிட்டேவா? என் இடத்துக்கு வந்த யாரும் திரும்பி போனதா சரித்திரமே இல்லை. இப்ப பாரு நீ எப்படி என் வயித்துக்குள்ள போறேன்னு.
ஐயோ, இந்த டிங்கு எங்க போனானே தெரியலையே, இன்னும் காணோம். அம்மா வர நேரம் வர ஆச்சு. இவன் என்ன ஆனா ஏதானான்னு ஒண்ணுமே தெரியலையே. அம்மா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்வேன்? டிங்கு, டிங்கு.
ஐயோ, அம்மா வந்துட்டாங்க. என்ன கேட்க போறாங்கன்னு தெரியலையே. ஐயோ. ஏய் மிங்கு, எங்க தங்கச்சியை காணோம்? நீ மட்டும்தான் இருக்க, எங்க போயிட்டாவ? ஊரு சுத்தி கழுதா ஊரு சுத்த போயிட்டாளா? அம்மா அம்மா அது வந்து அம்மா. என்னாச்சுமா? அவ எங்க போயிட்டா? டிங்கு இன்னும் வரவே இல்லையா? சொல்லு, எவ்வளவு நேரமா வரல? ஏதாவது சொல்லுமா, அழுதுட்டே இருக்காத. அப்பதானே அம்மா போய் பார்க்க முடியும். அவ ரொம்ப நேரமா காணோமா. நீங்க போன உடனே போனவ இன்னுமே வரல. என்னாச்சு ஏதாச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. நீங்க வந்தா என்னையும் தேடுவீங்கன்னா நான் இங்கேயே இருந்தேம்மா. அம்மா போய் பார்த்துட்டு வாங்கம்மா. என்ன இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலம்மா. பேர்த்தையும் வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் போய் தேடி பார்த்துட்டு வரேன். நீயும் நான் வரதுக்குள்ள எங்காச்சும் போயிடாத, இங்கே இருக்கணும் சரியாம்மா? அம்மா, நான் எங்கேயும் போக மாட்டேன், நீங்க பார்த்து கூட்டிட்டு வாங்க.
என்ன எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்க? நான் எங்க அம்மா கிட்ட போகணும். என்ன அவுத்து விடு, என்ன அவுத்து விடு.
உன் நேரம் என் வயிற்றுக்குள்ள போக இன்னும் கொஞ்ச நேரம் தான், அதுக்குள்ள போயிடுவ. நீ சும்மா கத்திக்கிட்டு அழுதுட்டு இருக்காத, சரியா? நீ என்ன பண்ணாலும் நீ சாக போறது சாக போறதுதான்.
ஐயோ கடவுளே, இந்த டிங்கு எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. நான் அவ்வளோ ஆசை ஆசையா பெற்று வளர்த்தேன், எதுக்கு இப்படி? எதுக்காவது இறையாக்கவா? கம்முன்னு இருங்கன்னு சொன்னா இருக்கணும். எங்க போய் தொலைஞ்சானே தெரியலையே. கடவுளே, டிங்கு என் கண்ணை காட்டி கொடு. என்னது இது, டிங்கு மாதிரி இருக்கு, கைத்துல போட்டு கட்டி வச்சிருக்கேன். ஐயோ, கழுகோட கூட்டுல வந்து மாட்டிக்கிட்டாளா? எப்படி இதை காப்பாத்த போறோன்னு தெரியலையே. கழுகு கிட்ட இருந்து தப்பிக்கிறது சாதாரண காரியம் இல்ல.
என்னது இது, இன்னைக்கு ரொம்ப வேக்காடா இருக்கு. போய் ஒரு குடியல போட்டு வந்தா தான் ஆகும். அதுக்கப்புறம் இந்த குருவிய சும்மா ஃப்ரெஷ்ஷா சாப்பிட வேண்டியதுதான். என் குருவி, உன் உயிருக்கு கொஞ்சம் ஆயுசும் கிட்டி தான். ஏன்னா இன்னும் என் வயிற்றுல போக தாமதம் ஆயிட்டு இருக்கு பாரு. இரு இரு, வந்து உன்னை சாப்பிட்டுக்கிறேன்.
எடுத்தான் கவுத்தான்னு டிங்குவை டக்குன்னு பார்க்க முடியாது. இந்த கழுகு கையில மாட்டினோம் மொத்தமா அப்புறம் குடும்பமா வயிற்றுக்குள்ள போக வேண்டியதான். ஆஹா, கொஞ்சம் காத்திருந்துதான் ஏதாவது ஐடியா பண்ணணும். இதுதான் சரியான நேரம். அந்த கழுகு பறந்துருச்சு. நம்ம போய் எப்படியாவது டிங்கு காப்பாத்தணும். சீக்கிரமா அது வர்றதுக்குள்ள இந்த இடத்த காலி பண்ணி ஆகணும். டிங்கு
அம்மா வந்துட்டீங்களாம்மா? அம்மா என்ன காப்பாத்தி கூட்டிட்டு போங்கம்மா. இந்த கழுகு என்ன சாப்பிடும் போல. சீக்கிரமா இந்த இடத்த காலி பண்ணும். அம்மா என்னை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
நீ மட்டும் நான் சொல்ற பேச்ச கேட்கவே மாட்டேங்கிற. மிங்குல கூட்டிலேயே தானே இருக்கா. நீ மட்டும் ஏண்டி என் உயிரை வாங்கிருக்குன்னு பிறந்திருக்கியா? ஏன் டிங்கு? அந்த கழுகு வரதுக்குள்ள இந்த இடத்த விட்டு காலி பண்ணுவோம். சீக்கிரம் வாடி, வா டிங்கு.
என்னது இது? போனா அம்மாவையும் காணோம், டிங்குவையும் காணோம். என்னாச்சுன்னே தெரியலையே. மிங்கு, நான் கூட்டிட்டு வந்துட்டேன். அக்காவை கூட்டிட்டு வந்துட்டேம்மா. அக்காவுக்கு எதுவும் ஆகல, நல்லா இருக்கா.
மிங்கு, உன் பேச்சு கேட்காம போனது என்னோட தப்பு தான் மிங்கு. என்ன மன்னிச்சிரு மிங்கு. அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா.
இனிமேலாச்சும் அம்மா பேச்சுக்கு மரியாதை கொடுத்து ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டா நல்லதுதான். என்ன டிங்கு மிங்கு, நான் சொல்றது சரிதானே? சரிதாம்மா, நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறோம்.
சரி அம்மா, நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறோம்.